வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ சுக்குமல்லி செய்ய போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா சுக்குமல்லி காப்பி பொடி தீர்ந்து போச்சு. அதனால் பாட்டி இப்போ இந்த வாட்டி அரைக்க போகிறேன். அரைக்கிறத ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு வீடியோ போடுறேன். அது என்னென்ன போட்டு நான் சுக்குமல்லி காப்பி நுணுக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு 15-20 நாளைக்கு வரைக்கும் தான் நம்ம நுணுக்கி வச்சுக்கிறணும். அதிகமாக நிறைய நுணுக்கி வைக்காதீங்க, அதோடைய பவர் போயிடும். இப்போ பாட்டி ஒரு 20 நாளைக்கு உண்டான பொடி தான் பாட்டி நுணுக்க போகிறேன். பாருங்கள், சுக்கு 75 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மண்சட்டி காய வச்சுட்டேன். வரமல்லி 100 கிராம் வரமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து திப்பிலி ஒரு 5 திப்பிலி. திப்பிலி அதிகமாக போடக்கூடாது, ஒரு 5 திப்பிலி. நம்மளுக்கு இருமல்லாம் அதிகமாக வராமல் மூக்கில் தண்ணி வடியும் இல்லையா, மூக்கில் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு, இருமல் வராமல் இருக்கிறதுக்காக இந்த திப்பிலி போடுறேன். இது மல்லி கூடயே போட்டுக்கோங்க. தனித்தனியாக வறுக்க வேணாம், ஒன்றா வறுக்கலாம், இல்லை ஒன்றா வறுப்புட்டுறோம். சட்டி நல்லா காயட்டும். பார்த்திங்கன்னா சின்ன குழிக்கரண்டி, நம்ம சட்னியெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த குழிக்கரண்டி சின்னது எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதில் ஒரு கரண்டி மிளகு போட்டுக்கிறேன். சுக்கு போடுறோம் இல்லையா, ரொம்ப காரம் அடிக்கும். ஒரே ஒரு கரண்டி மிளகு பாருங்கள். தலை தட்டியே போட்டுக்கோங்க, தலை நிறையா போட வேணாம், 1.5 கரண்டி ஆயிரும். தலை தட்டியே போட்டுக்கோங்க. பாருங்கள், போட்டுக்கலாம் மிளகை. இப்போ இந்த மல்லியும் திப்பிலியும் வச்சுருக்கோங்க. திப்பிலி இவ்வளோ தான். திப்பிலி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி போடாதீங்க. பாட்டி திப்பிலி போட்டிருக்கிறேன். 100 கிராம் வரமல்லி. இது நல்லா வறுப்படும். மல்லி தான் கொஞ்சம் அதிகமாக போடணும். எண்ணெய் ஊற்றாமல் வர சட்டிலே வறுக்கணும். எண்ணெய்லாம் ஊற்றிடாதீங்க. பால் ஊற்றாமல் வர காப்பி குடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல நல்ல ஒரு டீயாக இருக்கும் காலையில் குடிக்கிறதுக்கு. நம்ம உடம்புக்கு நல்லது. இருமல் சளி எல்லாமே பிடிக்காது. நம்மளுக்கு கறி மட்டன் இதெல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, மட்டனு மீன் குழம்பு இதெல்லாம் நான்வெஜ்ஜு சாப்பிடும்போது இது ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சிக்கிட்டிங்கன்னா அப்படியே ஜீரணமாயிரும். உடம்பு கலகலன்னு இருக்கும். மறுபடியும் சீக்கிரம் பசி எடுக்கும், வயிறு திம்முன்னெலாம் இருக்காது. இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி வணக்கிட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு நுணுக்கி வச்சுக்கோங்க. மல்லி, நாட்டு மல்லி, இந்த மாதிரி பொடி மல்லி, சின்ன மல்லியை கிடச்சா வாங்கிக்கோங்க. பெரிய மல்லி வந்து அவ்வளோவா மணக்காது. நம்ம மல்லி சுக்கு மல்லி காப்பி போட்டோம்னா இந்த மாதிரி பொடி மல்லி தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ திப்பிலி, மிளகு, வரமல்லி இது மூணையும் போட்டிருக்கேன். மிளகு சுக்கு வந்து தனியாக வறுத்துக்கலாம், இது கூட போட வேண்டாம். ஏன்னா மிளகு வறுபடக்கூடாது, நல்லா சூடானால் போதும். அதான் மல்லி கூடையே போட்டிருக்கேன். திப்பிலியும் அப்படி தான் நல்லா வறுபடக்கூடாது, சூடாக இருந்தால் போதும், வெது வெதுப்பாக இருந்தால் போதும். அதுக்காக தான் மல்லி கூடையே மிளகையும் திப்பிலியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் வாசனை உள்ள பொருள் போடணுன்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க.
அப்புறம் பட்டையும் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும். இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா கெட்ட கொழுப்பு இருக்காது, கரைஞ்சிரும். பால் ஊற்றாமல் குடிச்சிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பால் ஊற்றுனீங்கன்னா அது வந்து நம்ம ருசிக்காக குடிக்கிற மாதிரி இருக்கும். வெள்ளை சர்க்கரை போட்டு குடிக்காதீங்க, நாட்டு சர்க்கரை போட்டு குடிங்க. பனை வெல்லம் இருந்தால் பனை வெல்லம் போட்டு குடிங்க. பாட்டி பனை வெல்லம் வந்து நான் ஊருக்கு போனோன்னா பனை வெல்லம் வாங்குறது தான் பாட்டியோட வேலையே. மறக்காமல் பனை வெல்லம் வாங்கிட்டு வந்துடுவேன். என் சம்மந்தியும் கொடுத்து விடுவாங்க. என் பொண்ணோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களும் சொன்னோன்னா கொடுத்து விட்ருவாங்க. தென்காசியிலலாம் ரொம்ப நல்லா கிடைக்கும் பனம் கருப்பட்டி, தென்னங்கருப்பட்டி, பனங்கருப்பட்டி எல்லாம் அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி மேலே புகை வருது பார்த்திங்களா? மேலே புகை வந்தாலே மல்லி வறுபட்டுருச்சுன்ற ஒரு கருத்துணி வச்சு குடிச்சுக்கோங்க. இப்போ சுக்கு போட்டுக்கலாம். பட்டை ஏலக்காய் போட்டோம்னா நம்ம சுக்கோட மணம் மிளகோட மணம் போயிடும். அதனால தான் பாட்டி போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் சுக்கு பட்டையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு சுருள் பட்டை இருந்தால் ஒரு பட்டை போடுங்க. ஒரு 10 ஏலக்காய் போடுங்க. அந்த வாசனை பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதோடைய ஒரிஜினல் மணம் கிடைக்காது அதில். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி. அது சூடுலேயே வறுபடட்டும். லேசாக வறுத்துக்கிட்டிங்கன்னா தான் அதோடைய மேலே சுக்கோடைய பச்சை மணம் போயிடும். கொஞ்சம் நல்லாயிருக்கும் சுக்கு. வெறுமனை வறுத்துக்கிட்டோம்னாக்கா. மண்சட்டியில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னே மண்சட்டியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த சூடு இருக்கும். 10-15 நிமிஷத்துக்கு மண்சட்டியில் அந்த சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே விட்டுறாதீங்க, அடிப்பொடி கறி போயிடும். அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதையும் எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறுன அப்புறம் பாட்டி நுணுக்கிட்டு எப்படி வந்திருக்குதுன்றது காமிக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஆறிடுச்சு, மிக்சியில் கொட்டிக்கலாம். பாட்டி நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாட்டி பாருங்கள், நுணுக்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் கொர கொரன்னு நுணுக்கணும். ரொம்ப நைஸாலாம் நுணுக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஆற வச்சுட்டு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இது பாட்டிக்கு ஒரு 20 நாளைக்கு வரும். அப்பப்போ நுணுக்கோங்க. நிறைய அரைச்சி சேர்த்து வச்சுக்காதீங்க, அதோடைய வாசனையே சுத்தமாக போயிடும். நல்லா ஆறட்டும். இப்போ உங்களுக்கு நான் சுக்குமல்லி காப்பி போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. தண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன், நல்லா ஆறட்டும்.
தண்ணி பாருங்கள், 2 டம்ளர் ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி பாருங்கள் கொதிக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். 2 டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். நீங்கள் பால் வேணுன்னா கூட பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிங்க. பாலில் போட்டு குடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் காலைல பால் ஊற்றாமல் டீ குடிக்கிறவங்களுக்கு இது நல்ல அமிர்தமான ஒரு டீ, சுக்குமல்லி டீ. நம்ம உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இருமல் சளியெல்லாம் சீக்கிரம் பிடிக்காது, நம்மளுக்கு தலைவலி வராது. இது குடித்து பழகுனவங்க இதை தான் குடிப்பாங்க. பாட்டி எப்போ ஒரு டைம் தான் டீ குடிப்பேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். பனை வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். பாட்டி பனை வெல்லத்தை அப்படி காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். பாருங்கள், பனை வெல்லம் வந்து வாங்கி வச்சோம்னா அது உருகி போயிடும். அது என்ன பண்ணுவேன், அதை நல்லா காய காய வச்சுட்டு நல்லா வடிகட்டி இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். எனக்கு தேவையாகும் போது எடுத்துக்குவேன். ஏன்னா வெளியில் வச்சோம்னா அப்படியே பூசணம் பிடிச்சிரும். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அப்படியே பத்திரமா இருக்கும், ஒன்றும் செய்யாது. நம்ம ஊற்றி வச்சது அப்படியே தான் இருக்கும். அதனால் நான் ஃப்ரிட்ஜில் ஊற்றி காய்ச்சி வடிகட்டி கல் மண் இல்லாமல் வடிகட்டிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுடுது, ஆறட்டும். பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். கண்டெய்னர் பாட்டிலில் போட்டுடலாம். பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அந்த வாசனை மாறாமல், கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்படியே இருக்கும், வாசனை மாறவே மாறாது. கண்டெய்னர் பாக்ஸில் இது எனக்கு 20 நாளைக்கெல்லாம் வராது. நான் சொல்கிறது தான் 20 நாள், 15 13 நாள்லேயே எனக்கு காலி ஆயிரும். திரும்பி அரைக்கலையாம்மா அரைக்கலையாம்மான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நுணுக்கி இப்போ ஒரு 10-15 நாளாக என் பசங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் பாட்டி நுணுக்கி வச்சிருக்கேன். நுணுக்குனேன் இன்றைக்கி. அது உங்களுக்கு நான் வீடியோ போடணும். நிறையா பாட்டி உங்களுக்கு பயனுள்ளது வீடியோ தான் இருக்கும். வீட்டில் நான் செய்கிறதெல்லாம் நான் போடுறேன். இனி ஒரு ஒரு வீடியோவாக போடுறேன். பாட்டி தனியாக வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லா வீடியோவும் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு பாட்டிக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு பயனுள்ள பொருளெல்லாம் நான் போட்டு எடுத்து கொடுக்குறேன். சரியா?
பாட்டி இப்போ இந்த சுக்குமல்லி காப்பியை குடிச்சிட்டு வந்துடுறேன். ஆறட்டும், சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது, ஆறட்டும். பாட்டி பாருங்கள், ரொம்ப சுடுது, ஆற வைக்கிறேன். ஆறணும். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பானகம் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன், சுக்குமல்லி காப்பி. எங்கள் அம்மா இதை பானகம்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய ஞாபகம்லாம் இதெல்லாம் நான் குடிக்கும்போது எங்கள் அம்மாவுடைய ஞாபகம்லாம் எனக்கு வரும். என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இதை மூடி வச்சிடலாம், காற்று போதும். நல்லா ஆறிடுச்சு, மூடி வச்சிட்றேன். இது என் பொண்ணுக்கு நல்லா ஆறணும்னு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் அந்த பனவெல்லம் வேறு போட்டிருக்கேன் பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதோடு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி மல்லி சுக்கு மல்லி போட்டு நீங்கள் நுணுக்கிட்டு இந்த மாதிரி பனை வெல்லம் போட்டு குடிச்சு பாருங்கள், அதோடைய சுவையே வேறு, அத்தனை அருமையாக இருக்குது. வீடியோ லாங்காக போகும். இந்த சுக்குமல்லி காப்பி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? Thank you.